ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி பதினான்காவது நாமாவளியாக ஓம் ருத்திதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி வேண்டிய அளவு கொடுப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ரித்திஹி அப்படின்னா வளர்ச்சி, வெற்றி, பயனடைதல், நிறைவு, செழுமை, எல்லாவற்றையும் விட மேலான சக்தி அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. இறைவன் பெரும் சக்தி. அப்பேற்பட்ட அந்த சக்தி தான் எல்லா உயிருக்கும் வளர்ச்சியையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடியது. சுவாமி மலை திருப்புகழில் அழகாக சொல்லுவார், இறைவனை அரை நிமிட நேரமாவது நினைக்கணும் அப்படின்றார். ஏன் அப்படின்றத அந்த திருப்புகழ் அழகாக வர்ணிப்பார். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கமுறுவேனோ அப்படின்னு கேட்குறார். ஏழ்மையால் நான் மயக்க நிலை வந்து தர்மத்திலிருந்து நான் விலகி மேலும் துன்பத்தை அடையாமல் உன்னுடைய கருணையால் எனக்கு அனுகிரகம் பண்ணுப்பான்றார். கருணை புரியாதிருப்பதென குறை இவ்வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே, கடக புய மீதி ரத்ன மணி அணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடப்ப மணிவோனே தருணமிதையா. இதுதான் எனக்கு சரியான நேரம், எனக்கு அனுகிரகம் பண்ணுப்பான்றார். எப்படி இருக்கணும் அந்த அனுகிரகம்னா, தருணமிதையா மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெரு வாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. அருணதல பாதபத்மம் மதுநிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீது உதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவனுடைய அனுகிரகம்தான் நமக்கு பெரு வாழ்வு, தகைமை, சிவஞான முக்தி இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. முருகப்பெருமானுடைய அந்த அருள் ஞான சக்தி வேண்டிய அளவு வளர்ச்சி, வெற்றி இதெல்லாம் கொடுக்கும். அதுதான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ருத்திதாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.